வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நம்ம வடிவியல் டாப்பிக்கில் 6th 3 டேர்மில் இருக்கிற வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துட்டோம். அதே மாதிரி 7th first term ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போ இந்த வீடியோலையும் இதுக்கு அடுத்த வீடியோலையும் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா 7th second டேர்மில் கேட்டிருக்கக்கூடிய வடிவியல் டாபிக். இதில் செகண்ட் டேர்மில் அவங்க ஃபஸ்ட்டு என்ன டாப்பிக்லேருந்து தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கோணங்கள், ட்ரையாங்கிள்ஸ்லேருந்து. ஆக்சுவலாக இது நம்ம 6th பார்த்தது ஒரு ரீகாலுக்காக இதில் கொடுத்துருக்காங்க. 3 கோட்டு துண்டுகளால் உருவாக்கப்படும் மூடிய உருவத்தை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா முக்கோணம்னு சொல்லுவோம். ஒரு முக்கோணம் அப்படிங்கிறது 3 முனைகள், 3 பக்கங்கள் மற்றும் 3 கோணங்களை கொண்டிருக்கும். கரெக்டா? இது நம்ம ஆல்ரெடி தெரியும். முக்கோணத்தோட வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக, ஒன்று பக்கங்களை வச்சு பிரிக்கிறோம், இன்னொன்று கோணங்களை அடிப்படையாக வச்சு பிரிக்கிறோம். பக்கங்களை அடிப்படையாக வச்சு சமபக்க முக்கோணம், இரு சமபக்க முக்கோணம், அசமபக்க முக்கோணம் அப்படின்னு சொல்லியும், கோணங்களை அடிப்படையாக வச்சு குறுங்கோண முக்கோணம், செங்கோண முக்கோணம், விரிகோண முக்கோணம் அப்படின்னு சொல்லியும் பிரிக்கிறோம். மொத்தமாக 6 வகைகள், 2 டைப்பாக பிரிக்கிறோம். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். முக்கோண சமனின்மை பண்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு நேர்கோட்டில் அமையாத 3 புள்ளிகளை இணைத்து வரையப்படும் எந்த ஒரு முக்கோணத்திலும் ஏதேனும் இரு பக்கங்களின் நீளங்களின் கூடுதல் மூன்றாவது பக்கத்தின் நீளத்தை விட அதிகமாக இருக்கும். இந்த பண்பை தான் முக்கோண சமனின்மை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்ன அப்படின்னா, இவ்வளோ பெரிய சென்டென்ஸ் ஏதோ கொடுத்துருக்காங்களே சார் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு முக்கோணம் இருக்குது. ஒரு முக்கோணத்தில் மொத்தம் 3 பக்கங்கள் இருக்கும். கரெக்டாக? இதில் ஏதாவது ஒரு 2 பக்கத்தை எடுத்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக எப்படி இருக்கும்னா மூணாவது பக்கத்தை விட பெருசாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ரூல். இதை தான் முக்கோண சமனின்மை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அது அந்த கூற்றை தான் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏ ப்ளஸ் பி, ஏவையும் பியும் கூட்டினா கண்டிப்பாக அது சியை விட பெருசு. பியும் சியும் கூட்டினோன்னா கண்டிப்பாக அது ஏவை விட பெருசு. சி ஏவையும் கூட்டினோன்னா அது நிச்சயமாக பியை விட பெருசு. சரிங்களா? இங்கே நான் உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இது ஒரு முறை டெட்டில் அவங்க கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏவிலிருந்து பியை மைனஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அது சியை விட சின்னதாக இருக்கும். ஏதாவது 2 பக்கத்தை எடுத்து எப்படி கூட்டினா மூணாவது பக்கத்தை விட பெருசாக இருக்கும்னு சொன்னோமோ, அதே மாதிரி 2 பக்கத்தை எடுத்து மைனஸ் பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக மூணாவது பக்கத்தை விட சின்னதாக தான் இருக்கும். இது எந்த 2 பக்கத்தை எடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு பொருந்தும். சரிங்களா? ஸோ ஏதாவது 2 பக்கத்தை எடுத்து ஆட் பண்ணோன்னா அது மூணாவது பக்கத்தோட பெருசாக இருக்கும். சப்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா அது மூணாவது பக்கத்தை விட சின்னதாக இருக்கும். சரிங்களா? இதில் இவற்றை முயல்கள்னு சொல்லிட்டு 6th நம்ம படித்ததை பேஸ் பண்ண மாதிரி சில கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 3 டேஷ் புள்ளிகளை இணைப்பதன் மூலம் முக்கோணம் உருவாக்கப்படுகிறது. 3 ஒரே நேர்கோட்டில் அமையாத புள்ளிகளை, ஏன்னா இப்படி ஒரே நேர்கோட்டில் 3 புள்ளி இருந்ததுன்னா இது மூணுத்தையும் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் தான் கிடைக்கும். ஸோ ஒரே நேர்கோட்டில் அமையக்கூடாது. 2 புள்ளிகள் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் மூணாவது புள்ளி ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா தான் முக்கோணத்தை வரைய முடியும். ஸோ 3 ஒரே நேர்கோட்டில் அமையாத புள்ளிகளை இணைப்பதன் மூலம் முக்கோணம் உருவாக்கப்படுகிறது. ஒரு முக்கோணத்தில் இப்போ தான் சொன்னோம் எத்தனை முனைகள் இருக்கும்? 3 முனைகள் இருக்கும், 3 பக்கங்கள் இருக்கும், 3 கோணங்கள் இருக்கும். இது நமக்கு நல்லாவே தெரியும். சரியா? அடுத்தது, ஒரு முக்கோணத்தின் இரு பக்கங்கள் சந்திக்கும் புள்ளியானது முக்கோணத்தின் முனை என அறியப்படுகிறது. இப்போ இப்படி ஒரு முக்கோணம் இருக்குது.
இந்த பக்கமும் இந்த பக்கமும் சந்திக்கிற இந்த முனையை தான் நம்ம இதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா முனை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்ததாக சமபக்க முக்கோணத்தின் ஒவ்வொரு கோண அளவும் 60 டிகிரி. ஒரு சமபக்க முக்கோணத்தில் ஒவ்வொரு கோண அளவும் என்னவாக இருக்கும் அப்படின்னா 60 டிகிரியாக இருக்கும். ஒரு முக்கோணத்தின் கோண அளவுகள் 29 டிகிரி, 65 டிகிரி, 86 டிகிரி எனில் அம்முக்கோணம் மூணுமே குறுங்கோணமாக இருக்குது. அப்போ அந்த முக்கோணத்தை நம்ம என்னன்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னா குறுங்கோண முக்கோணம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே ஃபுல்லாகவே கோணங்களை வச்சு கொடுத்துருக்காங்கன்றதால இதை நம்ம குறுங்கோண முக்கோணம்னு சொல்கிறது சரியாக இருக்கும். ஆக்சுவலாக இது ஒரு அசமபக்க முக்கோணமும் கூட, இந்த ஆன்சரும் கரெக்டு தான். ஆனால் அங்கே கொடுத்துருக்கிறது கோணங்களை வச்சு, ஏன்னா மூணு கோணமே வேறு வேறு அப்படின்னா மூணு பக்கமும் என்னவாக தான் இருக்கும்னா வேறு வேறவாக தான் இருக்கும். அப்போ அது அசமபக்க முக்கோணமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரியா? ஆனால் கோணங்களை வச்சு சொல்லியிருக்கிறதால எக்ஸாக்டான ஆன்சரை நம்ம சூஸ் பண்ணுறது குறுங்கோண முக்கோணம்னு சூஸ் பண்ணலாம். சரிங்களா? ஆறாவது கேள்வி, ஒரு முக்கோணத்தின் கோண அளவுகள் 30 டிகிரி, 30 டிகிரி, 120 டிகிரி எனில் அம்முக்கோணம் ஒன்று வந்து 120 டிகிரின்னு ஆயிடுது. அதனால் இது கண்டிப்பாக என்ன முக்கோணமாக இருக்கும் அப்படின்னா விரிகோண முக்கோணமாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக பின்வருவனற்றுள் எவை முக்கோணத்தின் பக்கங்களாக அமையும்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான் ஏதாவது ரெண்டு பக்கத்தை எடுத்து ஆட் பண்ணால் அது மூணாவது பக்கத்தை விட பெருசாக இருக்கணும். நம்ம பொதுவாக அதை எப்படி எடுத்துப்போம்னா எல்லா பக்கத்தையும் எடுத்து செக் பண்ணாமல் சின்னதாக இருக்கிற ரெண்டு நம்பர், இப்போ உதாரணத்துக்கு 5ஐயும் 9ஐயும் கூட்டணும் அப்படின்னா 14. சின்னதாக இருக்கிற ரெண்டு நம்பரை கூட்டினா அது இந்த பெரிய நம்பரை விட பெருசாக இருக்கணும், சமமாக இருக்கக்கூடாது, கம்மியாக இருக்கக்கூடாது. ஆனால் இங்கே சமமாக இருக்குது. அப்போ இதை வச்சு நம்மளால் ஒரு முக்கோணத்தை வரைய முடியாது. இங்கே சின்ன நம்பர் 7 7 கூட்டினா 14, மூணாவது பக்கத்தை விட சின்னதாக இருக்குது, பெருசாக வரணும், கூட்டினா வர ஆன்சர் பெருசாக இருக்கணும். அப்போ இதுவும் முக்கோணத்தை அமைக்காது. 1 2 3, 4 விட சின்னது, இதுவும் கிடையாது. 3 6 9, 8 விட பெருசு. அப்போது இந்த அளவு வச்சு தான் நம்மளால் ஒரு முக்கோணத்தை அமைக்க முடியும். இந்த மாடலை யூஸ் பண்ணி போன முறை டெட்டில் நிறைய அந்த பேட்ச் பேட்சாக நடந்தது இல்லையா, அதில் நிறைய பேட்சில் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி கொஷின் கேட்டிருந்தாங்க. எட்டாவது கேள்வி பாருங்கள். எழில் தனது முக்கோண வடிவிலான தோட்டத்திற்கு வேலி அமைக்கிறார். இரண்டு பக்கங்களின் அளவுகள் 8 அடி 14 அடி எனில் மூன்றாவது பக்கத்தின் அளவானது. மேலே சொன்ன விஷயத்தை வச்சு தான் பார்க்க போகிறோம். சப்போஸ் மூணாவது பக்கம் 11 இருக்குன்னா பாருங்கள், 8ஐயும் 11ஐயும் கூட்டுறோம், சின்ன நம்பர் ரெண்டுத்தையும். 8ஐயும் 11ஐயும் கூட்டினா 19, 14 விட பெருசு தான். அப்போ அவருடைய மூணாவது பக்கத்தினுடைய அளவு கண்டிப்பாக 11 அடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீதி எல்லாம் செக் பண்ணி பார்த்துருவோம். 8ஐயும் 6ஐயும் கூட்டினா 14, இங்கேயும் 14 தான் இருக்குது, ஈக்குவலாக வராது. 8ஐயும் 5ஐயும் கூட்டினோம் அப்படின்னா 13, 14 விட கம்மியாக இருக்குது, இதுவும் வராது. 22 சின்ன நம்பர் ரெண்டுத்தையும் தான் கூட்டணும். 22 மூணாவது பக்கமாக இருந்தால் இது ரெண்டும் சின்ன அளவாயிடும். 8ஐயும் 14ஐயும் கூட்டினோம்னா 22, 22க்கு சமமாக வருது. அப்போ இதுவும் அதுக்கு அந்த முக்கோணத்தை அமைக்காது. ஸோ 11 அடி அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. சரிங்களா? ஒன்பதாவது கேள்வி பாருங்க. ஒரு முக்கோணத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட செங்கோணங்கள் அமையுமா? கண்டிப்பாக அமையாது. ஏன் அப்படின்னா ஒரு முக்கோணத்தோட மூணு கோணங்களோட கூடுதல் 180 டிகிரி. ஒரு கோணம் செங்கோணம் 90 டிகிரி ஆயிடுச்சுன்னா மீதி ரெண்டும் சேர்ந்து தான் 90 டிகிரி இருக்கும். இன்னொன்று செங்கோணம் ஆயிடுது அப்படின்னா அது ஒரு முக்கோணத்தையே ஃபார்ம் பண்ணாது. ஸோ ஒரு முக்கோணத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட செங்கோணங்கள் அமையாது. ஒரு முக்கோணத்தில் எத்தனை விரிகோணங்கள் இருக்க முடியும்? ஒரு முக்கோணத்தில் அதிகபட்சமாக எத்தனை விரிகோணம் தான் இருக்கும் அப்படின்னா ஒரே ஒரு விரிகோணம் தான் இருக்கும். ஒரு செங்கோண முக்கோணத்தில் மற்ற இரு கோணங்களின் கூடுதல் என்ன? ஒரு செங்கோண முக்கோணத்தில் ஒரு கோணம் 90 ஆயிடும். மீதி ரெண்டுத்தையும் கூட்டணும்னா இப்போ தான் சொன்னோம், மற்ற ரெண்டுத்தையும் கூட்டணும் அப்படின்னாலும் என்ன தான் வரும் அப்படின்னா 90 டிகிரி வரும். சரிங்களா? இதில் இன்னொரு கேள்வி, ஒரு முக்கோணத்தில் செங்கோணமும் விரிகோணமும் ரெண்டுமே இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அப்படி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அதையும் சேர்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டுள்ள கோணங்களை கொண்டு முக்கோணம் அமைக்க இயலுமா? கோணங்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ கோணங்கள் கொடுத்துட்டாங்கன்னா மூணு கோணத்தையும் கூட்டினா 180 டிகிரி வரணும். இங்கே பாருங்கள், 80, ஒரு 70, 150, ஒரு 50, 200ன்னு வருது. அப்போ இதை வச்சு ஒரு முக்கோணம் அமைக்க முடியாது. இங்கே 60, 120, 180 கூட்டினா 180 வருது. ஸோ இதை வச்சு ஒரு முக்கோணம் அமைக்க முடியும். சரிங்களா? அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள முக்கோணம் ஏபிசியில் விடுபட்ட கோண அளவை காண்க. மூணு கோணங்களை கூட்டினா 180 டிகிரி வரணும். ஒன்று 44, ஒன்று 31. ஸோ கூட்டினோம் அப்படின்னா 75. அப்போ 180லேருந்து 75 மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா 105 டிகிரி. ஸோ எக்ஸோட வேல்யூ என்னவா இருக்கும் அப்படின்னா 105 டிகிரியாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததா முக்கோணம் STUவில் SU equal to UT, angle SUT equal to 70 degree, angle STU equal to X எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. இப்போ இதில் பாருங்கள், இது ஒரு முக்கோணம். முக்கோணத்துக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா STU. நீங்கள் எங்கே வேணாலும் பேர் வச்சுக்கலாம், STUன்ட்டு, அது பிரச்சனை இல்லை. SU equal to UT, இது SU, இது UT, ரெண்டும் ஈக்குவல். கரெக்டாக? ஆங்கிள் SUT 70 degree. இப்படி மூணு ஆங்கிளாக கொடுக்குறாங்கன்னா நம்ம ஏற்கனவே 6லேயே சொல்லியிருக்கோம், மூணு ஆங்கிளாக கொடுக்குறாங்கன்னா நடுவில் இருக்கிறது தான் நமக்கான ஆங்கிள் அவங்க கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ யூவில் 70 டிகிரி, இந்த இடத்துல எவ்வளோன்னா 70 டிகிரி. STU நடுவில் இருக்கிறது T, டீயோட வேல்யூ எக்ஸ். இதில் இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒரு முக்கோணத்தில் ரெண்டு பக்கங்கள் சமமாக இருக்குன்னா அதுக்கு எதிரில் இருக்கக்கூடிய கோணங்களும் சமமாக இருக்கும். இப்போ இதுக்கு எதிரில் எக்ஸ்ன்னா இதுக்கு எதிரில் இதுவும் என்னவாக தான் இருக்கும்னா எக்ஸாக தான் இருக்கும். புரியுதான்னு பாருங்கள். அப்போ ஒரு முக்கோணத்தில் ஒரு கோணம் 70, இன்னொரு கோணம் எக்ஸு, இன்னொரு கோணமும் எக்ஸு. சரிங்களா? அவங்க அதனால தான் ரெண்டு பக்கம் ஈக்குவல்னு முதல்லயே சொல்லியிருந்தாங்க. அப்படின்னா ரெண்டு கோணங்களும் சமமாக இருக்கும். இப்போ இது மூணுத்தையும் கூட்டினா தான் எனக்கு என்ன வரணும் அப்படின்னா 180 வரணும். 70 ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ். அப்போ எக்ஸையும் எக்ஸையும் கூட்டினா 2x plus 70 இங்கே வந்துச்சுன்னா மைனஸ் 70. 180ல் 70 போயிடுச்சுன்னா 110. பெருக்கல் இருக்க ரெண்டு ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வந்துடுச்சுன்னா வகுத்தல் 1 2 2 ஐ 2 10, மீதி 1 ஐ 2 10. ஸோ எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்கும் அப்படின்னா 55 டிகிரி அப்படிங்கிறது தான் எக்ஸோட வேல்யூ. சரிங்களா? அடுத்ததாக ஒரு முக்கோணத்தில் இரண்டு கோணங்களின் அளவுகள் 65 டிகிரி மற்றும் 35 டிகிரி எனில் மூன்றாவது கோணத்தின் அளவை காண்க. இப்போ தான் சொன்னோம், மூணு கோணங்களை கூட்டினா 180 டிகிரி. ஒரு கோணம் 65, இன்னொரு கோணம் 35 அப்படின்னா என்னவாயிடுது அப்படின்னா 100 டிகிரி ஆயிடுது. ஸோ மூணாவது கோணம் 180ல் 100 கழிச்சிட்டோம் அப்படின்னா 80 டிகிரி. ஸோ அந்த மூன்றாவது கோணத்தினுடைய அளவு 80 டிகிரி. இதெல்லாம் முக்கோணத்தோட கோணங்கள் பக்கங்களை வச்சு கேட்கக்கூடிய கேள்விகள். சரிங்களாமா? இது 7th second டேர்மில் கேட்டிருக்கக்கூடிய வடிவியல் டாபிக் கொஷின். இதில் ஒரு 710 டாமா,
மாசம் 710.
710, 710.
710. அட.
இதெல்லாம் முக்கோணத்தோட கோணங்கள் மற்றும் பக்கங்களை வச்சு கேட்கக்கூடிய கேள்விகள். ஆக்சுவலாக சொல்ல போனால் சிக்ஸ்த்தில் படிச்சதுடைய ஒரு ரீகால் மாதிரி தான் இந்த கொஷின்ஸ்லாம் இருக்கும். ஆனால் இந்த கொஷின்ஸ்லாம் யூஸ் பண்ணி அவங்க தனியாக கேட்கலாம் அப்படிங்கிறதால நான் உங்களுக்கு இதையுமே சொல்லிட்டேன். சரிங்களா? அடுத்த வீடியோவில் செவன்த்தில் இதுக்கு அடுத்து ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க, வெளிக்கோணங்கள் உள்ளெதிர்கோணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? Thank you.